திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாம சுந்தரி தாயார் உடனாகிய அருள் தரும் நடராஜ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை மனம் மெய்மொழிகளால் பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் திருக்கூட்டம் நாமக்கல் மாவட்டம். திருச்சிற்றம்பலம் உழவார பணிக்குழு நாமக்கல் மாவட்டம். நமது திருக்கூட்டத்தின் உழவாரப்பணி அடியார்கள் இன்று திருச்செங்கோடு சாலை ஐயம்பாளையத்தில் அமைந்துள்ள நாச்சிமுத்து அம்மையார் ஜீவசமாதியிலும் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்திலும் இன்று உழவாரப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாய்ப்பிற்கு அடியார்கள் எதிர்வரும் பதிமூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மகுடேஸ்வரர் ஆலயத்தில், கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறும் உழவாரப் பணியிலும் கலந்து கொள்ள விரும்பும் அடியார்கள் இந்த காணொலியை பார்த்து அடியேனின் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ள வேண்டுமாய் உங்கள் பொன்னார் திருவடிகளை பணிந்து கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையனும் ஓடம்.
ஐயா நேத்து எனக்கு தான் தெரியாதுல்ல சாமி. இந்த மாதிரி எங்க போனாலும் கரெக்டா பேசி.
வாலிபம் என்பது கழிக்கின்ற வேடம், அது வந்தது வரட்டும் என்பவன் முழுமூடம். வாலிபம் என்பது கழிக்கின்ற வேடம், அது வந்தது வரட்டும் என்பவன் முழுமூடம். வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, புயல் வருமுன் காப்பவன் தான் அறிவாளி. அது வந்த பின்னே தவிப்பவன் தான் ஏமாளி. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கை என்னும் ஓடம். துடுப்புகளில் படகு அதை அழைக்கின்ற திசையெல்லாம் போகும். தீமையை தடுப்பவர் இல்லாவாடும் அந்த படகில் நிலை போலே ஆகும். அந்த படகில் நிலை போலே ஆகும். வாழ்க்கையென்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரில் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையென்னும் ஓடம்.